மகளிர் உரிமை தொகையை எப்படி துரைமுருகன் கிண்டல் அடிச்சாரு? என்ன எல்லாரும் மேக்கப் போட்டுக்கிறீங்களா, எல்லாரும் லிப்ஸ்டிக் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கிண்டல் அடிச்சவர் தானேங்க. பொன்முடி என்ன சொன்னார்? இது ஓசி பஸ்ஸு, ஓசி பாஸு, காசு ஓசியில் வந்துடுது அப்படின்னு. இந்த ஓசி ஓசின்னா ஓசின்னா ஃபேமஸ் ஆகிட்டார் என்ன பொன்முடி அவர்கள். இப்போ இப்படியான நடைமுறையில் உள்ளவங்க சரி போனாரு வந்தாங்க. ஒரு முதியவர்களுக்கான, ஏன்னா ஏன் இதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, ஒரு இந்த ஆட்சி வந்த உடனே எழுபது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும்னு சொன்னாங்க. இவங்க தான் சொன்னாங்க. அந்த ரேஷன் பொருள் இது வரைக்கும் வரல. அதாவது எப்படின்னா சனி ஞாயிறுல மட்டும் கொடுக்குற மாதிரி ஒரு இருபது லட்சம் பேர் மட்டும் அந்த முதியவர்களை கண்டெடுத்து அந்த ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொடுக்குறதா, அது சரிவர நடைமுறை, ஒரு பேரளவுக்கு நடைமுறை இருக்குது. அதுபோல் இப்படி வர இவங்களுக்கு ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு முறை கடைபிடிக்கணும். அவர்களும் தனியாக ஒரு கியூ, அந்த கியூ சீக்கிரம் முடிச்சு தர்றது, அவங்க கொடுக்குற மனுக்களை இது பண்ணுறது. இவங்க எங்கேங்க பேரளவுக்கு தானங்க பண்ணுறாங்க. இல்லைன்னா எப்படிங்க வந்து இதில் வைகை ஆற்றுல மனுக்கள் மிதந்துச்சு?